நாம் இப்போ இருக்கிறது தாம்பரத்துலேருந்து ஏர்போர்ட் போகிற வழியில் ஹாட் சிப்ஸுக்கு நேர் எதிர் ரோட்டில் நம்ம பயணம் செஞ்சோன்னா Chromepet Tamil Nadu housing board, Chromepet Tamil Nadu housing board தாண்டி போகும்போது அது லாஸ்ட்டாக போய் முட்டுற இடம் பார்த்திங்கன்னா இந்த லக்ஷ்மி விநாயகர் ஆலயம் அப்படின்னு முட்டும். இதில் லெஃப்ட் எடுக்கும்போது உங்களுக்கு பச்சை மலை நகர் அப்படின்னு ஒரு போர்டு, ஒரு ஆர்ச் மாதிரி, ஒரு தகர ஷீட்டில் ஆர்ச் மாதிரி இருக்கும். அதோட ரைட் சைடு பார்த்திங்கன்னா ஒரு sivan koil. இது ரொம்ப பழமையான sivan koil. அத்ரி மகரிஷி வந்து சிவனை இங்கே பூஜித்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே அந்த ஈஸ்வரனுக்கு பேர் அத்திரி ஈஸ்வரர், தேவிக்கு பேர் வந்து அனுசுயா தேவி. இந்த கோயிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதோட இடம் பார்த்திங்கன்னா, இது அமைவிடம் பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து ஏர்போர்ட்டு போகும்போது லெஃப்ட் சைடு, ஏர்போர்ட்லேருந்து தாம்பரம் வரும்போது ரைட் சைடு, மெயின் ரோட்டில் ஜிஎஸ்டி ரோட்டில் ஹாட் சிப்ஸ்க்கு நேராக. மலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன மலை தான், ஒரு 60லேருந்து 70 படிக்கட்டு இருந்தால் ரொம்ப பெரிய விஷயம். அந்த படிக்கட்டை தாண்டி போகும்போது ஃபஸ்ட்டு வந்து பாலாம்பிகை சன்னதி வரும். பாலாம்பிகை அம்மனை கும்பிட்டுட்டு நம்ம மேலே போகலாம். இந்த நடுவில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு சென்னையோட சவுத் சென்னையோட வியூ பாயிண்ட்டு நல்லா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா tambaram சித்தா ஆஸ்பத்திரியில் நேராக கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள், அது தெரியுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு, இது வந்து வண்டலூர் மலைகள் தெரியும். வண்டலூர் மலைகள், அந்த மலையெல்லாம் தெரியுது பாருங்கள். அது வண்டலூர் பெருங்களத்தூர் மலைச்சாரல். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுசேரி சிப்காட்டில் டிசிஎஸ் பட்டர்ஃப்ளை கம்பெனி கூட இங்கேருந்து தெரியும். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இந்த வியூ பாயிண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது அந்த வியூ பாயிண்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஒரு சிட்டியை வந்து இங்கே பார்க்குறதுக்கு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7:30லேருந்து 12 மணி வரைக்கும், சாயந்தரத்தில் 4:30லேருந்து 8 மணி வரைக்கும் திறந்துருக்கும். இதே மாதிரி இங்கே வந்து சிவனுக்குரிய நாட்களில் நல்ல விசேஷ பூஜையும் செய்கிறாங்க. இந்த கோயிலோட விசேஷம் பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் இருக்க இந்த அத்திரீஸ்வரருக்கு கீழே இவங்க வந்து சுயம்பு லிங்கத்தை பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். சிவனுக்கு கீழே சுயம்பு லிங்கம் வச்சுருக்காங்க. அனுசுயா தேவியும் அதே மாதிரி இங்கே இருக்க கோஷ்ட தெய்வங்கள், நர்த்தன கணபதி ஆகட்டும், இல்லைனா லிங்கோத்பவர் ஆகட்டும், அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி ஆகட்டும், உங்களுக்கு துர்கை தேவி ஆகட்டும், இவர் மகா கணபதி கோயிலுக்கு பின்பக்கம் இருக்கார், மகா கணபதி இருக்கார். அதே மாதிரி முருகர் வந்து வள்ளி தெய்வியானோட தனி சந்நிதியில் இருக்கார். இந்த கோயிலில் கோசாலையும் அமைச்சிருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிகிற மாதிரி தான் காமிக்கிறேன். இப்போ நம்ம மகா கணபதி சந்நிதி பார்த்தோம். இது லிங்கோத்பவர்.
அந்த அத்திரீஸ்வரருக்கு பின்பக்கமே லிங்கோத்பவர் இருப்பார். இவரை பார்த்துட்டு இவருக்கு பக்கத்தில் முருகர் வந்து வள்ளி தெய்வ யானையோட தனி சன்னதியில் இருக்கார். இவருக்கு பக்கத்தில் தான் அந்த கோசாலை இருக்குது. கோசாலையில் நான் போகும்போது ஒரு 2 பசுமாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இங்கே ஒரு அறக்கட்டளை மாதிரி வச்சு அதை மேனேஜ் பண்ணுறாங்க போல இருக்குது. அங்கே தெரியுது பாருங்கள், அதுதான் கோசாலை. ஜூம் பண்ணி காமிக்கிறேன், தெரியுதா பாருங்கள். நல்ல அருமையான அமைவிடம், Location வந்து சூப்பராக இருக்குது. அப்புறம் துர்கை அம்மன் பார்க்கலாம். பிரம்மா இருக்கார், பிரம்மாவும் கோஷ்டமூர்த்தியாக இருக்கார். துர்கை அம்மன் இருக்காங்க. இவங்களை தாண்டி உள்ளே போகும்போது அனுசுயா தேவி கோயிலோட மூலவருக்கு முன்னாடியும் விநாயகரும் இருக்கார், முருகரும் இருக்கார். அதே மாதிரி அனுசுயா தேவியும் நல்ல நல்ல சிற்பமாக செஞ்சு வச்சுருக்காங்க. துர்க்கை அம்மன் பார்த்தோம் இல்லைங்களா. போகும்போது நடராஜர் சந்நிதி லெஃப்டில் இருக்கும். இதுதான் மூலவர் சந்நிதி. மூலவர் சந்நிதி நான் வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்கலை, அவங்க அலோவ் பண்ணாலும் எனக்கு மனசு கேட்கல, அதனால் எடுக்கலை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நடராஜர் சந்நிதி கவர் பண்ணியிருப்பேன். உற்சவர் மூர்த்தியெல்லாம் இருக்காங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து அனுசுயா தேவிக்கு சந்நிதி இருக்குது. நல்லாவே செஞ்சுருக்காங்க அனுசுயா தேவி கோயில் வந்து ஜனவரி மந்த்து 2024 ஜனவரியில் தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ரீஒர்க் பண்ணி நல்லா செஞ்சுருக்காங்க. கோயில் ஒர்க்கு பார்க்குறதுக்கே பிரமிப்பாக இருக்குது. இந்த அனுசுயா தேவிக்கு பின்பக்கம் வந்து வராகி அம்மன் இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் மகேஸ்வரி அம்மனும் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து நல்ல அருள் பாலிக்கிற தெய்வங்கள் அப்படிங்கிறதுனால இதை கவர் பண்ணலாமேன்னு தோணுச்சு. நவகிரகங்கள் வச்சுருக்காங்க. காலபைரவருக்கு தனி சந்நிதியும் இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா வள்ளலாரோட ஜோதி அணையா விளக்கா அவங்க ஏற்றி வச்சுருக்காங்க. இதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, வராகி மூர்த்தி. வராகி மூர்த்தி. அதே மாதிரி மகேஸ்வரி, இவங்களுக்கு நெமிலி அம்மன் அப்படின்னு கூட இன்னொரு பேரும் இருக்கும். மகேஸ்வரி தாய் இங்கே இருக்காங்க. அவங்களுக்கு முன்பக்கம்தான் நவகிரகங்கள் தனி சந்நிதியாக வச்சுருக்காங்க. இது நவகிரகங்கள் சந்நிதி. மூலநாயகராக சூரியன் பார்க்குற மாதிரி முன்பக்கம் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி எடுத்திருக்கேன். இவர் காலபைரவர் சந்நிதி. காலபைரவர் சந்நிதிக்கு ரைட் சைடும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். அந்த வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா சென்னையோட நார்த் டுவர்ட்ஸ் நார்த் சென்னை பார்க்குற மாதிரி, இல்லை நார்த் வெஸ்ட்டு சென்னை பார்க்குற மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டு. அந்த கோயில் பின்பக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆலமரத்துக்கு மேலே ஏறி போனீங்கன்னா அந்த வள்ளலாரோட ஜோதி, அணையா ஜோதி பார்க்கலாம். அங்கே ஒரு அரச மரம் இருக்குது. அரச மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வச்சுருக்காங்க. விநாயகருக்கு வலது பக்கம் அகஸ்தியர், இடது பக்கம் அத்திரி மகரிஷி, இவங்களோட சிலைகள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ராகு கேது சிலைகளும் வச்சுருக்காங்க. இந்த அரச மரத்துக்கு கீழே நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு ஈவினிங்கில் வந்தீங்கன்னா தியானம் பண்ணிவிட்டு சன்செட்டை வந்து சூப்பராக பார்க்க முடியும். இது மேலே இருக்கிறதுனால இந்த மலையிலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல வியூ பாயிண்ட் இருக்கும். அதே மாதிரி மெப்ஸோட வியூ பாயிண்ட்டு இங்கேருந்து தெரியுது. MEPZ, Maduravoyal bypass, Tambaram Maduravoyal bypass, இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது.
போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தாவரங்கள், மூலிகை தாவரங்கள் மாதிரி இருக்குது. அந்த மூலிகை தாவரங்கள் என்ன ஏது அப்படின்னு எனக்கு ஐடியா தெரியாதனால அதை பற்றி என்னால் கவர் பண்ண முடியல. இதுதான் அந்த வள்ளலாருக்குன்னு வச்சுருக்க ஜோதி. வள்ளலார் படம் வந்து கிழக்கு பார்த்த மாதிரியும் அவருக்கு நேர் எதிர வள்ளலார் ஜோதியும் வச்சுருக்காங்க. இதை தாண்டி போகும்போது அந்த அரச மரம், அரச மரத்துக்கு கீழே வந்து ஒரு சின்ன சந்நிதி, விநாயகர் வந்து நடுநிலையாக இருக்கார். அவருக்கு வலது பக்கம் வந்து அகத்திய மகரிஷியும் இடது பக்கம் அத்திரி மகரிஷியும் இருக்காங்க. இந்த அத்திரி மகரிஷி இங்கே சிவனை கும்பிட்டதுனால தான் இந்த கோயிலுக்கு அத்திரீஸ்வரர் அப்படிங்கிற பேர் வச்சுருக்காங்க. இவங்களை ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டு இவங்களுக்கு பின்பக்கம் தான் நான் சொன்ன அந்த வியூ பாயிண்ட் இருக்குது. இது வந்து கடவுளை பற்றி கோயிலை பற்றி இருக்க வீடியோ அப்படிங்கிறதுனால வியூ பாயிண்ட்டுக்கு நான் அவ்வளோவா ஃபோக்கஸ் பண்ணல. ஹவவர் உங்களுக்கு கடவுள் பக்தி இருந்தால் நீங்கள் வந்து கடவுளை நேசிக்கும் போது, கடவுள்கிட்ட விரும்பி வரும்போது he will heal the pain. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா இது மாதிரி ஸ்தல யாத்திரைகள் செய்யும்போது உங்களுக்கு health கிடைக்கும். So at any time at any ways உங்களுக்கு ஹீல் the பெயினாக இல்லை health பெனிஃபிட்டாக அப்படிங்கிறது இந்த ஸ்தல யாத்திரைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மேம்பாடு அமையும் அப்படிங்கிறது. ஏன்னா சுத்தமான காற்று கிடைக்கிது. மூலிகைகள் என்ன மூலிகைன்னு தெரியலனா கூட அதனோட காற்றோடு சேர்ந்து வரும்போது அதனோட பலன் உங்களுக்கு நேர் வழியிலையோ இல்லை வேறு வழியிலையோ உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூலிகைகள்லாம் கவர் பண்ணுற மாதிரி கொஞ்சம் காமிச்சிருக்கேன். இதை பார்த்து என்ன மூலிகைன்னு சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ஃபேமிலியோட ஒரு ட்ரிப்பு வந்து இந்த கடவுளையும் இந்த கோயில் இருக்க அமைவிடத்தையும் ரசிக்கிறதுக்கு நல்ல சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதோட லிங்க்கு லொக்கேஷன் மேப்பை டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். கோயில் தரிசனம் முடிச்சுட்டு இறங்கி வரோம். நான் போனது 10 மணி இருக்கும். வெயில் நல்லா இருந்தது. கீழே நிறைய வெயில் இருக்கும்போது கூட மேலே எனக்கு அந்த அளவுக்கு வெயில் தெரியல, வனமாக இருக்கிறதுனால. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களோட அபிப்பிராயங்களை கமெண்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவிலேருந்து நம்ம இப்போ மலையிலேருந்து நம்ம கீழே இறங்கி வரதோட இந்த வீடியோவை இங்கே நம்ம முடிச்சிக்கலாம். இந்த மலையிலேருந்து கீழே இறங்கி வந்து நீங்கள் நேராக போனீங்கன்னா ஜிஎஸ்டியில் லெஃப்ட் எடுத்தால் ஏர்போர்ட் வரும், ரைட் எடுத்தால் தாம்பரம். ஓகேங்களா? காமிச்சிட்டேன்னா thank you for வாட்சிங் this video.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.